ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சூப்பராக நீங்கள் வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடியதான். வாங்க பார்க்கலாம் என்னான்ட்டு. மேக்டோனில் கிடைக்கக்கூடிய சிக்கன் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக நீங்களும் வீட்டிலே எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கலாம் மேக்டோன் சிக்கன். ஸோ எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு வாங்க. சிக்கன் செஸ்ட் பீஸ் எடுத்துக்கங்க, கழுவி க்ளீன் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இல்லைன்னா மூடி போட்டு ஊற வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சோண்டு மைதா கொஞ்சோண்டு மைதாவும் கொஞ்சோண்டு ப்ரெட் பவுடர் இருந்தால் ஓகே, இல்லைனா ப்ரெட் பவுடர் இல்லைனா ஒரு ப்ரெட்டை வாங்கி ஸோ மிக்சியில் உடச்சி போட்டு ஒரு அடி அடிச்சுக்குங்க, பவுடர் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த கொஞ்சோண்டு ஒரு கை மைதா போதும். ஒரு கை மைதா, கொஞ்சம் ஒரு நாலு ஸ்லைஸ் ப்ரெட்டு. ஸோ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு ப்ரெட்டை மட்டும் மிக்சியில் அடிங்க, மைதா அடிக்க வேண்டாம். ஸோ மைதாவை ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் சிக்கன் சிக்கனையும் ஊற வச்சதையும் எடுத்து வச்சுக்கோங்க. மைதா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ப்ரெட்டை மிக்ஸ் பண்ணி மிக்சியில் போட்டு அடித்ததை வந்து மைதாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் சிக்கனை வந்து நல்லா வந்து ஸோ எடுத்து அந்த மைதா அந்த ப்ரெட்டில் வந்து மிக்ஸ் பண்ணதில் வந்து ஸோ ரெண்டு பக்கம் இது மாதிரி பரட்டி பரட்டி வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு அமுக்கி அமுக்கி எடுத்துகிட்டு ஸோ எடுத்திங்கன்னா அந்த மைதா ப்ரெட் பவுடர்லாம் அதில் ஒட்டியிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஆயிலில் ஸோ அது மாதிரி பண்ணி ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துருங்க. எடுத்து தனியாக பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில் மாற்றி. ஸோ அதுக்கப்புறம் எண்ணெய் காய வச்சு ஃப்ரை பண்ணல இல்லை ஒரு நீங்கள் ஃப்ரை பண்ணுற சட்டிலேயே வந்துட்டு எண்ணெய் காய இது மாதிரி காய வச்சுட்டு ஸோ கரெக்டான பதம் பார்த்துக்குங்க, ரொம்ப சூடாயிராமல். ஸோ கரெக்டான சூடாக இருக்கணும். ரொம்ப சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாக இருக்கக்கூடாது. அதிகமாக இருந்தால் உள்ளே வேகாது, வெளியில் கலரு தீஞ்ச மாதிரி இருக்கும். எண்ணெய் ரொம்ப சூடாக இல்லாட்டினா ரொம்ப அது வந்து அந்த ப்ரெட் பவுட்ரு மைதா எல்லாம் எண்ணெயிலேயே விழுந்துடும். ஸோ அதனால் கரெக்டான பக்குவத்தை வச்சுக்கிட்டு இது மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டு ஐடியாவாக இருக்கும் மேக்டோன் சிக்கன் செய்கிறதுக்கு. இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு ஸோ இதை நீங்கள் அப்படியே சாஸ் பண்ணி ஏதாவது சட்னி பண்ணி நீங்கள் க்ரீன் சட்னி இது மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் அப்படியே கூட இந்த சிக்கனை சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ப பன்னு வாங்கிட்டு வந்து ரெண்டாக பண்ணை கீறி ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த சிக்கனை வந்து ஃப்ரை பண்ண சிக்கனை உள்ளே வச்சுட்டு ஸோ அதுக்கு இடையில வந்து ஒரு வெங்காய ஸ்லைஸு ஒரு தக்காளி ஸ்லைஸை கட் பண்ணி பர்கர் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நீங்கள் வீட்டில் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு சாப்பாடாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். மேக்டோன் சிக்கன்ட்டு சிக்கன் ஸ்க்ளப்ன்ட்டு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ பார்க்க பர்கர் சிக்கன் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். லைவ் வீடியோவும் போட்டிருப்பேன். ஸோ பார்க்காத பாருங்கள். இப்போ வாங்க நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம், சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய் எல்லாருக்கும்.